ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நூற்றி ஐம்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் காமரூபாய நமஹ. முருகப்பெருமான தன் இஷ்டம் போல் உருவத்தை அடையும் வல்லமை உடையவர் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஏன்னா இறைவன் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர். அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா விரும்பின வடிவத்தில் வெளிப்படுவார். எந்த வடிவத்தில் வேணாலும் அவரால் வர முடியும். அப்பேற்பட்ட ஆற்றல் இறைவனுடைய எட்டு இலக்கணம், அதில் இதுவும் ஒன்று. அப்போ இறைவன் நமக்காக பல சக்தி வடிவம் எடுக்கிறார். அவர் விரும்பின வடிவத்தை எடுப்பார். கந்த புராணத்தில் வர்ணிக்கும் பொழுது அந்த மாயாசுரன், அந்த சிங்கமுகாசுரன் இவாளெல்லாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாயைக்கு தகுந்த மாதிரி முருகப்பெருமானும் வெளிப்பட்டு அந்த அசுர சக்திகளையெல்லாம் அழித்தாராம். அது மாதிரி வள்ளியை விவாகம் பண்ணிக்க வரும்பொழுது வயோதிகனாக உருவம் எடுத்து வரார். நம்பிராஜன் வந்த உடனே வேங்கை மரமாக நின்னுறார். இது மாதிரி பல வடிவம் எடுத்து வள்ளியோட திருவிளையாடல் பண்ணுறார். வள்ளி இவருடைய முகத்தை கூட ஏறெடுத்து பார்க்காததால் என்ன பண்ணுறார், மகா கணபதியை பிரார்த்தனை பண்ணுறார். உடனே யானை வருது. காட்டு யானை அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு பயம்தானே. ஓடி வந்து அந்த வயோதிகனாக இருக்கக்கூடியவரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறா பயத்தில். உடனே எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னோடனே சரி அப்படின்றார். அப்போ அந்த யானை போனவுடனே திருப்பியும் வள்ளி அந்த வயோதிகர்கிட்ட பேசலை, திரும்பி பார்க்கல. அப்போ வந்தவர் சொல்கிறார், பழி ஒன்று நின்பால் சூழும் அப்படின்றார். கந்தபுராணத்தில் அந்த பாடல் அழகாக வர்ணிக்கும். வள்ளியை பார்த்து சொல்கிறார், மொழி ஒன்று புகழாயாயின் முறுவலும் புரியாயாயின் விழி ஒன்று நோக்காயாயின் விரகம் மிக்கு உழல்வேன் உய்யும் வழி ஒன்று காட்டாய் ஆயின் மனமும் சற்று உருகாயாயின் பழி ஒன்று நின்பால் சூழும் பராமுகம் தவிர்த்தி என்றான். அழகா இதில் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு வார்த்தை பேசலைன்னா கூட பரவாயில்லை, என்னை பார்த்து ஒரு சின்ன புன் முறுவலாக செய்யலைனாலும் பரவாயில்லை, ஒரு கடைக்கண்ணால் கூட என்னை பார்க்கலையே, அதனால் என்ன ஆகுதுன்னா எனக்கு பிறகு தாபத்தால் துன்பம் வரும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி காட்டலைனாலும் பரவாயில்லை, கடைசியாக உன்னுடைய மனமாவது உருகக்கூடாதா, அப்படி உருகாதால பழி ஒன்று நின்பால் சூழும் அப்படின்றார். அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, வள்ளி வந்து தவம் இருப்பதற்காக தான் இந்த பூலோகத்துக்கே வந்தா. தவம் இருந்துட்டுருக்கா. அந்த ஏதோ குருவிகளெல்லாம் ஓட்டுறது என்ன அப்படின்னா அந்த வள்ளின்றது ஜீவாத்மா. வள்ளிக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த காமாதி அசுர சக்திகளையெல்லாம் வெளியில் ஓட்டுறாளாம். தேவயானையை விட அதிகமாக தவம் பண்ணது நீந்தான். அதனால் உன்னை தேடி ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியான இந்த பரம்பொருள் நான் வந்திருக்கேன். என்னை நீ பார்க்கலன்னா சுவாமி மேலே தப்பு இல்லை, அவர் மேலே பழி இல்லை. தவத்துக்கு மெச்சி பூலோகத்துக்கே வந்தார், தேடி வந்தார், நாடி வந்தார். நீ திரும்பி அந்த பரம்பொருளை பார்க்காததால் உனக்கு ஒரு பழி ஒன்று வரும் அப்படின்றத சொல்லி திருவிளையாடல்லாம் பண்ணுவார். அது மாதிரி முருகன் நினைத்தால் நினைத்த உருவத்தை, விருப்பமான உருவத்தை எடுக்கக்கூடியவர் அப்படின்ற தத்துவத்தை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் காம ரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.